வணக்கம். ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரியாக அவர்களுடைய பயணம் அமையும். அதாவது புத்த கயா அப்படின்னு சொல்கிற போது புத்தர் பிறந்த இடத்த, அவர் ஞானம் பெற்ற இடத்த போய் பார்த்துட்டு வந்தால் அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு நிம்மதியை தருங்கிறது ஒரு நம்பிக்கை பௌத்தர்களுக்கு. சமணர்களுக்கு அது மாதிரியான மகாவீரர் பிறந்த இடத்தையும் அவர் முக்தி அடைந்த அந்த பகுதியை போய் பார்த்துட்டு வந்தால் அதில் ஒரு ஆறுதல் கிடைக்கும். இந்துக்களுக்கு காசி, ராமேஸ்வரம் போன்ற தலங்கள் அதே மாதிரியான ஒரு பெருமையை கொடுக்கும். இஸ்லாமியர்களுக்கு ஹஜ் புனித பயணம், இது நோன்பு நேரமும் கூட. அதே போல் கிறிஸ்தவர்களுக்கு வாழ்நாள் ஒரு முறையாவது அவர்கள் அந்த இயேசு பிரான் பிறந்த ஜெருசலம் அங்கேயோ அல்லது புனித போப்பாண்டவரை சந்திச்சுட்டு வந்தனாலோ பெரிய மகிழ்ச்சி ஏற்படும் அவங்களுக்கு. எதுவுமே இல்லை, எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது அப்படின்னு இருக்கீங்களா? அதுவும் தப்பு இல்லை. ஏன்னா அவர்கள் அவங்க நூலகத்தை நோக்கியோ அல்லது பொதுமக்களை நோக்கியோ போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேவை செய்ய போகிறோம், எங்களுக்கு அவங்க தான் கடவுள்னா அதனால பரவாயில்ல. இது எதுக்கு நான் இவ்வளோ முன்னுரை சொல்கிறேன்னா, இந்த மாதம் 24ஆம் தேதி காசிக்கு என்னுடைய துணைவியாரோடு நான் போயிட்டு வந்தேன். சன்னியாசம் போனாலும் குடும்பத்தோடு தான் போவேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். அது கூட ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், நான் ஃபோட்டோவை பார்த்துட்டு சொன்ன மாதிரியே அம்மாவும் கூட்டிகிட்டு சன்னியாசம் போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தார். அப்படி இல்லைங்க, பழைய காலத்தில் எப்படின்னா பிரம்மச்சரியம்னு ஒரு வாழ்க்கை ஒரு இளைஞனுக்கோ ஒரு பெண்ணுக்கோ சொல்கிற போது ஆணுக்கு தான், பெண்ணு கூட இல்லை, பிரம்மச்சரியம். அடுத்து கிரகஸ்தன், இல்லறத்தில் இருக்கக்கூடியவன். மூணாவதாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வானப்பிரஸ்தம்னு ஒன்று வைக்கிறாங்க. இந்த வானப்பிரஸ்தம்னா என்ன அப்படின்னா, செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செஞ்சு முடித்த பிறகு அந்த தாய் தந்தையர் அல்லது தாத்தா பாட்டி மனைவியோட கணவனோட காடு நோக்கி போயிடுவாங்களாம். அதுக்கு பேர் வானப்பிரஸ்தம்னு பேர். காய்கனி கிழங்குகளை சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே அவர்களுடைய இறுதி காலத்தை முடிப்பாங்களாம். அப்போல்லாம் முதியோர்லாம் கிடையாது. இதில் இந்த காசி மாதிரி இடங்களுக்கு போகிற போது நம்முடைய கடமைகளெல்லாம் செஞ்சுட்டு போயிட்டா நல்லது அப்படிம்பாங்க. நான் இங்கே போகணுங்கிற போது வழக்கமாக நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, எல்லா தமிழ் சங்கத்துக்கும் பேச கூப்பிடுவாங்க.
அது மாதிரி காசியில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கம் நம்மளை கூப்பிடும்னு நினச்சேன். இப்போ கூட காசி சங்கமாக அங்கே நடந்தது, ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதுக்கு கூட போக முடியலன்னு எனக்கு ஒரு கவலை இருந்தது. பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வந்தேன். இப்போ போயிட்டு வந்தேன். என்ன மகிழ்ச்சி எனக்கு அப்படின்னா, என்னை அழைச்சிட்டு போனவங்க வந்து நகரத்தார் குழுவை சேர்ந்தவர்கள், திரு விஸ்வநாதன் அவர்கள், அவரும் ஆடிட்டர் வெங்கடாஜலம் அவர்கள், அவங்க தான் என்னை அழைச்சிட்டு போனாங்க. 25 பேருக்கு மேலே நாங்கள் போனோம். அது ரொம்ப பேர் முதியவர்களும் கூட. இந்த பயணப்பட்ட மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, எப்படி முன்னெல்லாம் காசிக்கு போகிறதா இருந்தால் அது கடைசி காலத்தில் போவாங்களாம், வந்தால் தான் உண்டா, இல்லாட்டி பரவாயில்லையா. சரி, அப்படியே திரும்பி வந்துட்டாங்கன்னு வைங்க, காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ போயிட்டு வந்தால், நானே சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேங்க. எப்படி தெரியுங்களா, அவங்கள ஊர் எல்லையில் நிப்பாட்டி அவங்களுக்கு மாலை போட்டு வீடு வீடாக அவங்க வீட்டு அவங்களுடைய காலில் தண்ணீர் ஊற்றி அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருப்பாங்க. அதாவது போக முடியாத இடத்துக்கு பயண இதுகள், ஊர்திகள் இல்லாத காலம், விமானங்கள் இல்லாத காலம், அப்போ இப்படி போயிட்டு வர்றவங்கள அப்படி பாராட்டி சொல்லுவாங்களாம். இது பழைய காலத்து வழக்கம். இன்றைக்கி அப்படி இல்லை. இங்கேருந்து புறப்பட்டோம்னா madurai யிலேருந்து சென்னை, சென்னை டு வாரணாசி, காசிக்கே போயிடலாம். ஒன்றும் இல்லை, காலையில் நான் வந்து madurai மீனாட்சியை கும்பிட்றேன், நைட்டு காசி விசாலாட்சியை கும்பிட்றதுக்கு போயிட்டேன். மாலையிலே போய் சேர்ந்துட்டேன். இரவு தரிசனம் அங்கே பார்த்துட்டேன்னு வச்சுங்களேன். இப்போ இவ்வளவு வசதி இருக்குது. சரி, காசி எப்படிப்பட்ட நகரம்? பாரதி அங்கு இருந்தார். 4 ஆண்டுகளோ 6 ஆண்டுகளோ சொல்கிறாங்க. காசி நகர்ப்புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம்னு எவ்வளோ காலத்துக்கு முதல்ல ஒரு தமிழ் புலவன் பாடியிருக்கான் பாருங்க. என்ன நல்லா சொன்னால், கங்கை நதி வரைக்கும் போன ஒரு தமிழ் புலவன் இவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி யார் போயிருக்கா தெரியுங்களா? குமரகுருபரர் போயிருக்கார். குமரகுருபரர் காசிக்கு போய் அங்கே நிறைய சாதனைகள் நிறுத்தியிருக்காரு. நான் அங்கேயும் போயிட்டு வந்தேன், குமரகுருபரருடைய அந்த மடத்துக்கும் போயிட்டு வந்தேன். அதெல்லாம் தனித்தனியாக சொல்ல இருக்கிறேன்.
இதுதான் குமரகுருபரர் இங்கே ஸ்தாபித்த மடம். இந்த மடத்தில் அவர் பாடின சகலகலாவல்லி மாலை.
பாரதியாருடைய இல்லத்துக்கும் போயிட்டு வந்தேன். இப்போ எதுக்கு சொல்கிறேன், இந்த ரெண்டு புலவர்கள் காசி மாநகரை போய் பார்த்து வந்திருக்காங்க. புண்ணியம் மற்றவை எல்லாமே இருக்கட்டுங்க, அங்கே இருக்கக்கூடிய அந்த கங்கையினுடைய படித்துறைகள் பார்த்திங்கன்னா 164 கட் அப்படின்னு சொல்கிறான். கேதார் கட், மணிகர்ணிகா கட் அப்படின்னு வரிசையாக சொல்கிறான். இதில் 164 அந்த படித்துறைகள் வந்து ஒவ்வொன்றும் 50 படி 80 படி இருக்குங்க. மேலேருந்து இறங்கி வந்து கங்கைக்கு வரணும். இதில் எல்லாரும் ராஜாக்கள், ஜமீன்தார்கள், அரசிகள், அவங்க எல்லாரும் ஒவ்வொரு படித்துறை கட்டி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. என்ன ஆச்சரியம்னு கேட்டால், இன்றைய பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் அவரும் ஒரு படித்துறையை கட்டி வந்து திறந்து வச்சுருக்கார். அவர் வந்துட்டு போன அந்த ஆச்சரியம் என்னன்னா, நாங்கள் காசி போன அன்னைக்கு தான் அவரும் வந்திருக்கார். காசி மாநகரமே அன்றைக்கி நல்லா இதாக இருந்தது. இப்போ இந்த பழம்பெருமை மிக்க காசி, ஹரிச்சந்திரன் ஆண்ட காசி, உஜ்ஜயினி நகரத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய காசி, எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம். இத்தனை பெருமை மிகுந்த காசி மாநகரத்தில் மக்கள் இயங்கிக்கிட்டே இருக்காங்க. சுறுசுறுப்புனா அப்படி ஒரு சுறுசுறுப்பு, ஜனத்தொகை அப்படி ஒரு ஜனத்தொகை. அங்கே ஆச்சரியங்கள் ஆயிரம் இருக்குது. அந்த ஆச்சரியங்கள் என்னென்னங்கிறத நம்முடைய youtubeல நேயர்களுக்காக நான் போயிட்டு வந்த அந்த பகுதியெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிட்டே இருக்கேன். இது ப்ரமோ தாங்க, ட்ரெய்லர் தாங்க, டீசர் தாங்க. காசிக்கு போவோம் வாங்க. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.